கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் தமிழகத்தின் தனுஷ்கோடியில் கரையொதுங்கிய இலங்கை படகில் வந்ததாக சந்தேகிக்கப்படும் ஒருவரை இந்திய கியூ பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணைக்குட்படுத்தியுள்ளனர். தனுஷ்கோடியில் கரையொதுங்கிய படகை இலங்கையின் தலைமன்னார் ஊர்மனை பகுதியைச் சேர்ந்த பொன் கண்டிரோவல் என்பவர் உரிமை கோரியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கடந்த 13ஆம் திகதி நண்டு வலை வீசுவதற்காக இந்த படகு கடலுக்கு சென்றதாகவும் படகில் சென்ற இருவர் காணாமற் போயுள்ளதாகவும் படகின் உரிமையாளர் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலைமையின் கீழ் படகில் சென்றதாக கூறப்படும் ஒருவரை தமிழக கியூ பிரிவு போலீசார் கைது செய்துள்ளதாக எமது ராமேஸ்வரம் செய்தியாளர் கூறினார். தங்கச்சிமடம் அருகேயுள்ள காட்டுப் பகுதியில் கண்ணுப்பாடு கடற்கரையில் சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இந்த நபரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த நபரிடம் நடத்தப்படும் பூர்வாங்க விசாரணையில் தாம் தலைமன்னாரில் இருந்து படகில் வந்ததாகவும் தன்னுடன் மற்றொருவர் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தலைமன்னார் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.